ஐயா, எனக்கு முன்னால் பேசிய டாக்டர் அன்புநாதன் ஐயா அவர்கள் எங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அவருக்கு என்னுடைய நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்களுக்காக அவர் பேசிட்டு போயிருக்கார். கடைசியா ஒரு கதை சொல்லி முடிச்சார் பாத்தீங்களா? அந்த பூச்சியினுடைய வாழ்க்கை யார் கையில இருக்கு கேட்ட உடனே அந்த பெரியவர் என்ன சொன்னாரா, உன் கையில இருக்குப்பா அப்படின்னு பையன்ட்ட சொன்னார். அப்படிதானா?
அப்படிதான் சொன்னார்.
இப்ப அவர் பேசுற கட்சிக்கு அவர் பேசி இருந்தா என்ன சொல்லி இருக்கணும்? பூச்சியோட வாழ்க்கை பூச்சி கையில இருக்குன்னு சொல்லி இருந்தாதான் அது தன் கையில்னு அர்த்தம். அது இன்னொருத்தன் கையில எல்லாம் இருக்கு. அது எப்படியா அவர் எனக்காகவே பேசிட்டு போன மாதிரி எங்களுக்கு பேசியிருக்காரு. ஐயா அன்பு நாதன் ஐயா, உண்மையிலேயே நீங்க அன்பு நிறைந்தவர் தான் ஐயா, ரொம்ப நன்றி.
வாஸ்தவம் தானியா? பூச்சி உயிர் யார் கையில இருக்கு? பூச்சி கையில இருக்கா?
ஆட்சி கையில இருக்க. அப்புறம் என்னவா, அவர் எங்க கல்லூரிக்கு வந்தாராம். வந்தாரு, அதெல்லாம் வந்தாரு, பார்த்தாரு. நான் என் பிள்ளைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டாரு. உன் பிரச்சனை உன் கையில இருக்கு அப்படின்னு நான் ஊக்க உரை கொடுக்க போய் தான் அவனால படிக்க முடிந்தது, நல்லா தேர்வு எழுத முடிந்தது. ஒரு மாணவர்கள் உருவாவார்கள் என்றால் அதற்கு அடிப்படையில ஆசிரியர்கள் தான் இருக்க முடியுங்கிறதையும் ஐயா அவர்கள் சொல்லிட்டார். முதல்ல டாக்டருக்கு நன்றி, எல்லாத்துக்கும் மேல எங்கள் நடுவர் ஐயா அவர்களுக்குமே நன்றி தான். ஏன்னா முன்னுரையிலேயே ஐயா எங்களுக்கான தீர்ப்பு சொல்லி தான் ஆரம்பிச்சாங்க.
எனக்கும் சேர்த்தான்.
இந்த மாபெரும் புத்தக கண்காட்சி நடைபெறுவது என்பது பெருந்தலைவர் காமராசர் ஐயா கையில் இருந்துதான் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று ஐயா அவர்கள் சொன்னாங்க. பெற்ற தாய்க்கு பிரியத்தை மட்டும் கொடுத்து இந்திய தாய்க்கு இதயத்தையே கொடுத்த கர்ம வீரர் கல்வி கண் கொடுத்ததால் தான் இன்றைக்கு மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சியை, ஒரு மாபெரும் அறிவு திருவிழாவை நாம் நடத்த முடிகிறது என்றால் யார் கையில் இருக்கு? நம்ம வாழ்க்கை பிறர் கையில தாங்கய்யா இருக்கு. யாரோ ஒருத்தர் இன்ஸ்பிரேஷனாக முன் உதாரணமாக இருந்துதான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்றியோட நம்ம நினைச்சு பார்க்கணும். நடுவர் அவர்களே, இந்த 2 நாள்ல இந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு பத்திரிகை, ஒரு ஆங்கில பத்திரிகை, அந்த பத்திரிகை ரஜினிகாந்த் டைம்ஸ் போட்டு முதல் பக்கத்திலேயே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் 50 ஆண்டு திரையுலக வரலாற்றை பாராட்டி ஒரு பக்கமே வெளியிட்டிருக்கிறது. இந்துஸ்தான் டைம்ஸ் என்பதை ரஜினிகாந்த் டைம்ஸ் என்று போட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, அவருடைய திறமை இருக்கட்டும். ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் என்ன சொல்றார் தெரியுமா? நான் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் என்னை உருவாக்கிய என்னுடைய இயக்குனர் கே பாலச்சந்தர் என்ற ஒருவர் தான் என்று குருவோட கையில தன்னை ஒப்படைக்கிறார். அது மட்டுமல்ல, நடிப்பு கல்லூரியில அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் கோபாலி என்பவரை சொல்லி சொல்லி பெருமைப்படுகிறார் என்றால், யாருமே தன்னுடைய உயர்வுக்கு நான் காரணம் என்று சொல்வதே கிடையாது. நிச்சயமாக அடுத்தவர்களின் உதவியால் தான் நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொல்வதுதான் வழக்கம். அதுதான் உண்மையும் கூட. எத்தனை பேர் உயர்ந்திருக்கிறார்கள். அதை விட்டுட்டு இன்னைக்கு இத்தனை புத்தகம் இன்னைக்கு வெளிவந்திருக்கிறது. கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அருமையா சொல்றார், நான் இவ்வளவு கவிதை எழுதுகிறேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய கற்பனை ஆற்றல் என் கையில இருக்குன்னு சொல்லல. அவர் என்ன சொன்னாரு? என்னுடைய தாய் என் தம்பி தங்கைகளுக்கு தாலாட்டு பாடினாங்க பாருங்க கற்பனையாக, அதை கேட்டு கேட்டு வளர்ந்ததால் தான் கவிதை எழுத வேண்டும் என்ற உணர்வு எனக்கு வந்தது என்று சொல்கிறார் என்றால், நம் வாழ்க்கை எப்போதுமே அடுத்தவர் கையை பிடித்துதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து மறந்துடக்கூடாது. ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு வயசான காலத்துல பின்னாடி மாரடைப்பு வந்து ஒரு முறை மருத்துவமனையில அவர் அட்மிட் ஆயிருக்கார். அவரை பாக்குறதுக்கு இயக்குனர் பாரதி ராஜா வந்து பார்த்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் பேசி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போது சிவாஜி வந்து அவர்கிட்ட கதையை சொல்றாரு. நான் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டு போய் படுத்தேன்னா 3 மணி நேரம் நல்லா தூங்குவேன், 3 மணி நேரம் நல்லா தூங்குவேன். கரெக்டா 5 மணிக்கு கமலா காஃபியோட வந்து என்னை எழுப்புவாங்க, அப்பந்தான் எந்திப்பேன். இதான் வழக்கம். அன்னைக்கு திடீர்னு 4:30க்கு முழிப்பு வந்து நெஞ்சு வலி வந்து அடைச்சிருச்சு, வேர்த்திருச்சு, என்னால ஒண்ணுமே முடியல. பக்கத்துல டேபிள்ல அந்த நாக்கு கடியில வைக்கிற மாத்திரை இருக்கு, ஆனா அதை எடுக்க கூட என்னால முடியல, கீழே விழுந்துருவோன்னு பயம். நான் பதறி கொண்டு இருந்த போது நல்ல வேளையா 5 மணிக்கு காப்பி கொண்டு வர்ற கமலா அன்னைக்கு 4:30க்கு காப்பியோட வந்ததுனால நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேல கேக்குறாரு பாரதி ராஜாவை பார்த்து, ஏன்பா நீ வீடுலாம் கட்டிட்டியா? ஆமாங்க ஆமாங்கய்யா, 4 வீடு கட்டியிருக்கேன். நீ 4 என்ன 40 வீடுனாலும் கட்டு, ஆனா அந்த வீடுங்கிறது பெரிய வீடா கட்டிராத, அளவாக இருக்கிற வீடா கட்டு. ஏனென்றால் ஒருத்தன் கூப்பிட்டா குடும்ப உறுப்பினர்கள் என்னன்னு கேட்கிற அளவுக்கு வீடு இருக்கணுமே தவிர பங்களா மாதிரி கட்டிராத. நான் கத்துனது பிரபு பிரபுன்னு கூப்பிட்டேன், ராம்குமார்னு கூப்பிட்டேன், ஒருத்தருக்குமே நான் பேசுனது கேட்கவில்லை என்றால் உறுப்பினர்கள் கூப்பிட்ட உடனே வருகிற அளவுக்கு அளவாக கட்டு என்று சொல்கிறார் என்றால், நடுவர் அவர்களே, வாழ்க்கை என்பது
அதாவது குடிசையா இருக்கணும்ன்றாரு.
அளவான வீடு, குடிசை வீடு இல்ல, பார்க்க தேவையான அளவுக்கு இல்லையா? அதான் அவர் சொல்றாரு நடுவர் அவர்களே, என் கையில வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில் பணபலம் என்பதை விட பலர் பலம் என்பதுதான் முக்கியம் என்பதைத்தான் அங்கே நடிகர் திலகம் சொல்லி இருக்கிறார் என்றால், வாழ்க்கையில் பிறர் கையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இன்னைக்கு கல்வி வந்து எவ்வளவோ முன்னேறி இருக்கு. ஆனா சின்ன வயசுல நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம படிக்கிறோமா?
சின்ன வயசுல நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், ஏதோ ஒண்ணு படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா காலம் மாற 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 கால சூழலுக்கு ஏற்றார் போல நம்ம என்ன படிக்க போறோம்ங்கிறத சூழல் தான் தீர்மானிக்கும், பிறர் கை தான் தீர்மானிக்கும். ஒரு காலத்துல ஆர்ட்ஸ் காலேஜ்ல படிச்சு படிச்சு முன்னேறினவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு மாறுச்சு, இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாதான் வேலை வாய்ப்புன்னு புற்றீசல் மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய படிச்சாங்க. அதுலயும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு ஒரு குரூப், அதுக்கப்புறம் ஐடியா படிச்சாங்க. இப்ப எங்க போய் நிக்கிறோம்? ஏஐ படிக்கணும், சைபர் செக்யூரிட்டி படிக்கணும் அப்படின்னு. நம்முடைய படிப்பு என்பதே நம்ம விரும்பி படிக்கிறது இல்ல, பிறர் எதை தீர்மானிக்கிறார்களோ அதைத்தான் படிக்க முடிகிறது என்றால் வாழ்க்கை என்பது நம்ம தனி மனிதனாக நம் கையில் எப்போதுமே கிடையாது. நடுவர் அவர்களே, கல்விக்கு இன்னைக்கு அகரம்னு ஒரு அறக்கட்டளை நடிகர் சூர்யா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அகரம் அறக்கட்டளையில் 17வது ஆண்டு ஒண்ணு கொண்டாடுறாங்க. அதுல பேசின பிள்ளைகள் வந்து பேசுறாங்க, இது வரைக்கும் 17 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 51 மருத்துவர்களை அந்த அறக்கட்டளை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்றாங்க. அத்தனை பேர் அந்த அறக்கட்டளையின் மூலமாக படித்து முன்னேறி இருக்கிறார்கள் என்றால், படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுப்பதும் அவர்களுக்கான வாழ்க்கைக்கு கை தூக்கி விடுவதும் என்பது எப்போதுமே அடுத்தவர்களினுடைய உதவியால தான் நடக்கும். அதனால தான் நாங்களும் சொல்றோம், நம் வாழ்க்கை என்பது நம்ம கையில மட்டும் இல்ல, அடுத்தவர்கள் கையில் இருக்கிறது. நடுவர் அவர்களே, நமக்கு திறமை இருக்கும், திறமை இருக்கும். ஆனால் அந்த திறமைக்கான வாய்ப்பை கொடுத்து ஏற்றி விடுவதற்கு நிச்சயம் பிறர் கை ஒன்று தேவைப்படும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள் ஒரு கவிதை எழுதுவார். ஆலாபனைங்கிற ஒரு கவிதை தொகுப்புல பித்தன் அப்படின்னு ஒரு கவிதை உண்டு. அந்த கவிதையில ஒரு வரி வரும், தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள், பித்தன் தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டபோது சொன்னான், ஏற்றப்பட்டதை விட ஏற்றியது உயர்ந்ததல்லவா என்று கேட்டான் என்று அந்த கவிதையை முடிப்பார். நடுவர் அவர்களே, நாம் எல்லோரும் விளக்காக சுடர்விட்டு ஒளி வீச வேண்டும் என்றால் தீக்குச்சியாக இன்னொரு கை வந்து ஏற்றி வைத்தால் தான் நம்முடைய தீபம் பிரகாசமாக எரியும். அதனால் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள் மட்டுமல்ல, நம்முடைய எதிரிகள் கூட நம் வாழ்க்கையில் நாம் உந்து சக்தியாக இருந்து நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்றால் நம் வாழ்க்கை என்பது எப்போதும் பிறர் கையில் தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.